சிறகடிக்கும் ஆசை தொடரில் பல்லு வலின்னு பொய் சொல்லிக்கிட்டு நடிக்கிற ரோகிணி அவங்களோட சுருதி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே வந்து டாக்டரை பார்க்க வராங்க. அங்கே பல்லு வலி சொன்ன உடனே நான் செக் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு பல்லு சொத்தை இருக்குதுன்றாங்க. சுருதியும் எட்டி பார்க்குறாங்க. நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க டாக்டரு. நான் சொத்தை பல்லை பார்க்குறேன்றாங்க. அதில் நான் பார்த்துக்கிறேன், ஒரு பல்லு சொத்தை இருக்குது, எடுக்கலைன்னா வாய்ப்பு இல்லை, எல்லா பல்லும் சொத்தை ஆகிடுன்றாங்க. ரோகிணி பல்லை உடனே எடுத்துருங்க, எல்லாம் நீங்கள் பல் செட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கணும்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறம் எடுத்துக்கிறேன்றாங்க. இல்லை இல்லை உடனே எடுத்துடணும் வலுக்கட்டாயமாக பல்லை எடுக்க வச்சிடுறாங்க சுருதி. பல்லு வலி தாங்க முடியாமல் ரோகிணி கஷ்டப்படுறாங்க பல்லு எடுத்ததுனால. அவங்க பொய் சொல்லிட்டு வந்தாங்க, உண்மையாலுமே பல்லு எடுத்துடுறாங்க. பிறகு வீட்டுக்கு வர்ற ரோகிணி கிட்ட என்ன ஆச்சுன்னு விஜயா கேட்குறாங்க. சொத்தை பிடுங்கிட்டதா சொல்கிறாங்க. சொத்தை பிடுங்கிட்டாங்களா, அப்போது ஜெயிலில் இருக்கிற உங்கள் அப்பாவோட சொத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்களான்னு விஜயா கேட்குறாங்க. இல்லை சொத்தை பல் எடுத்துட்டாங்கன்னு சுருதி சொன்ன உடனே தான் விஜயா பெருமூச்சு விட்றாங்க. அங்கே வர்ற மனோஜ், ஏன் என்கிட்ட சொல்ல உனக்கு சொத்தை பல் இருக்குது பல்லு வலின்னு அப்படின்னு. பல்லு வலி திடீர்னு தான் வரும், சொல்லிட்டா வரும்னு சொல்லி மனோஜ் மேலே கோபப்படுறாங்க. முத்துவும் மீனாவும் பொய் சொல்லி நாடகமான பார்லர் அம்மாவை உண்மையாலுமே பல்ல பிடுங்கிட்டு வந்துட்டாங்க சுருதின்னு நினச்சி சிரிக்கிறாங்க. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லோரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. அண்ணாமலை மட்டும் எனக்கு கோல்டு ஆகிடும், பனியில் ஒத்துக்காது வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. கார் செட்டில் நிற்கிற முத்து ஃப்ரெண்டு டூ வீலரில் வராரு. கார் என்னாச்சுன்னு கேட்குறாரு. காரை நான் ஓனர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்றாரு. ஓனர்கிட்ட காரை கொடுத்துட்டா நீ என்னடா பண்ணுவேன்னு கேட்குறாரு. ரெண்டு ஃபுல் பாட்டிலோட வராரு. பார்ட்டி வைக்க போகிறேன்னப்பா சொல்கிறாரு. என்னடா ஆச்சு, என்னென்ன சொல்லாமல் பார்ட்டி வைக்க போகிறேன்றேன்னு. இதுமாரி துபாய்க்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்றாரு. என்ன வேலைன்னு கேட்ட உடனே நமக்கு என்ன வேலை தெரியும், டிரைவர் வேலைக்கு தான் போகிறேன், அதுக்காகத்தான் சொல்கிறாரு. மீனாவுக்கு ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்குறாரு. மீனா குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. பிறகு அவர் ஃபோன் பேசும்போது அங்கே இருக்கிற ஃப்ரெண்டு தெரியக்கூடாதுன்றதுனால வேறு மாதிரி சொல்லி சமாளிச்சிட்டாரு. அவர் குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறாரு. ரவி ஒரு பக்கம் அவங்க ரெஸ்டாரண்ட்டில் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்ருதி ஃபோன் பண்ணுறாங்க. அதனால் ஃபோன் எடுக்கல ரவி, ஃபோனை கட் பண்ணி விட்டுடுறாரு. வீட்டுக்கு வர்ற ரவி கிட்ட ஸ்ருதி சண்டை போடுறாங்க, ஏன் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு. நீ சொல்லிட்டு வைக்க வேண்டியதானே மீட்டிங் இருக்குதுன்னு, ஏன் சொல்லன்னு கோவப்படுறாங்க.